தேசிய ஜனநாயக கூட்டணியில் 10 இடங்களை பாமக பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வட மாவட்டங்களில் 8 தொகுதியும் தென் மாவட்டங்களில் 2 தொகுதியும் ஒதுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மாநிலங்களவை, மத்திய அமைச்சர் பதவி என நிபந்தனைகள் எதுவும் பாமக தரப்பில் முன்வைக்கப்படவில்லை எனவும் பாஜக பாமக இடையே நாளை கூட்டணி உடன்பாடு முறைப்படி கையெழுத்தாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. முக்கிய செய்திகளாக பார்த்து வருகிறோம். பாஜக பாமக கூட்டணி தொடர்பாக நாளை உடன்பாடு கையெழுத்தாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் 10 இடங்களை பாமக பெற உள்ளதாக கூறப்படுகிறது. வட மாவட்டங்களில் 8 தொகுதியும் தென் மாவட்டங்களில் 2 தொகுதியும் ஒதுக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. மாநிலங்களவை, மத்திய அமைச்சர் பதவி என நிபந்தனைகள் எதையும் பாமக தரப்பில் முன்வைக்கப்படவில்லை எனவும் பாஜக பாமக இடையே நாளை கூட்டணி உடன்பாடு முறைப்படி கையெழுத்தாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான முழு விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். அவரிடம் பேசலாம். வணக்கம் ராஜகுமரன், விவரங்களை பதிவு செய்யுங்க.